ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் அடுத்தது என்ன யோசித்தேன் அப்படின்னா, நீங்கள் இதுக்காகலாம் வந்து எல்லாத்துக்கும் வந்து மனசுக்குள்ளே வந்து எதையும் போட்டு நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தில் இறங்குறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். அதுக்கான டைம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ஒரு சரியாக முடியும், பண்ண முடியும். அதுக்கிடையில் நம்ம என்ன இதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில இதில் வந்து நம்மளுக்கு கிடைக்காத மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் எதையும் நினச்சி ஒரு சில விஷயத்தில் வந்து மனசு வந்து இது பண்ண வேண்டாம். எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்குவோம், போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். அதுக்கு மேலே யாரையும் எதுக்கும் நம்ம வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை தான். ஆனால் அந்த நேரத்தில் அதுக்காக நம்ம வந்து இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதுக்கு காரணமோ அதை வந்து நீங்கள் முடிஞ்சாலே போதும். நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்காக நீங்கள் ஏன் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்க அப்படின்னோன்னா, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் உண்மை தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு சரி பண்ணிக்கிட்டோனாலே இதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம வந்து சமாளித்து ஓட்டிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம எல்லாத்துக்கும் வந்து எல்லா விஷயங்கள்லையும் நம்ம காரணத்தை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு எந்த ஏதோ வந்து அதை நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டியதான். போக போக எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு எது சரியாக இருக்கோ அதை நம்ம வந்து மறைமுகமாக வந்து இது பண்ணிக்கிட்டோனாலே போதும். அதுக்கிடையில் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் வந்து காரணத்தை தேடணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரியான ஒரு விஷயந்தான், நீங்கள் எல்லாம் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு அப்புறத்தில் நம்ம எந்த விஷயத்துக்கு என்னத்தை நம்ம யோசிக்கணுமோ அதை வந்து நம்ம யோசித்தோன்னாலே எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஒரு ஆன்சருங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு இதுங்கிறது கிடைக்காம போகாது. நம்ம போக போக எல்லாத்துலேயும் வந்து சரி பண்ணிக்க பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன ஒரு பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சீங்கனாலே நம்மளால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து சரி பண்ண முடிய விஷயத்த வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கப்புறம் யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த விஷயத்துலையுமே வந்து சரியாக ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு காரணத்தை தேடினா மட்டும்தான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து சமாளிக்க முடியும். சமாளிக்கிறதுக்கான திறமையும் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, இப்போல்லாம் அதுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. நான் வந்து அக்கா கிட்ட சொல்லிட்டேன், இது மாதிரி என்னால் முடிஞ்சதை தான் நான் செய்ய முடியும். நீங்கள் கேட்குறதுக்காக நான் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னால் அது தேவையும் கிடையாது. தேவைப்படுறத மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். தேவைப்படுற விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு இடையில நம்மளால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து இந்த விஷயத்துலையும் இதுக்கும் அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம இது பண்ண வேண்டாம். எல்லாமே வேணும், நம்மளால் முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து சரி பண்ணோம் அப்படிங்கிறதுனால தான் நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியும். போக போக எல்லாமே வந்து சரியாகும். போக போக எல்லா விஷயங்களும் மாறும், மாறாமல் இருக்காது. உங்களுக்கு எல்லாம் வந்து புரியக்கூடிய நேரங்கிறது வரும். வர்றப்போ நம்ம எல்லாமே பார்த்துக்குவோம். நீங்கள் அதுக்கு இடையில எதுவும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். எதையுமே அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். சொல்லுறதுனால எதுவுமே மாறாது. நீங்கள் எதுக்காக என்னத்துக்காக அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து செஞ்சோன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்ககிட்ட கொண்டுட்டு வந்துடு. அதுதான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரணமாக இருக்கும். காரணத்தை நீயாவே உருவாக்கிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம்மா, அதெல்லாம் உண்மைதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த விஷயத்தில் வந்து மாற்றிக்கணும்னு பார்க்குறேன். மாற்றிக்கிற அளவுக்கு மாற்றிக்கிட்டனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி.